சித்தர் பாடல் எண் 9. இப்பாடலில் கல்கிநாதனுடைய மகிமையை சொல்லுகிறார். மத்திய மாநில மதவிட வெறியர் மையத்தை பாழ்படுத்தி மாமனிதன் இவனை குறிவைத்து இன்னலை கொடுத்திடுவர் என்கிறார். அதாவது மத்திய மாநில சர்க்கார்களில் உள்ள பல மத வெறியர்கள் இந்தியாவின் மாண்பை கெடுக்கும் வகையில் இந்தியாவின் தலைமை பீடத்தை பாழ்படுத்தி மாமனிதனான கல்கிநாதனை குறிவைத்து அவருக்கு பலவிதமான துன்பங்களை கொடுப்பார்களாம். அத்துன்பங்களையும் இன்னல்களையும் கல்கிநாதன் தன்னுடைய வல்லமையான அறிவை கொண்டு வென்றிடுவாராம். அவர்கள் இவரை வலைக்குள் சிக்க வைக்க பலவிதமான பெண்களை அனுப்பி அவர்களின் பார்வைகளை கல்கிநாதன் மீது செலுத்தி சூழ்ச்சி வலையை விரிப்பார்களாம். அவைகளுக்கெல்லாம் சிக்கிடுமோ எம் செம்மொழி தமிழ் வேங்கை என்கிறார். கல்கிநாதன் வெளிப்படும் காலம் வரையும் இம்மண்ணில் இடர்கள் தொடரும். இவரை எதிர்க்கின்றவர்களின் வெறி செயல்களை பார்த்து விண்ணே அதிர்ந்து நிற்குமாம். இந்த இனியவன் வரும் வரைக்கும் எல்லா மண்ணிலும், அதாவது எல்லா நாட்டிலும் கலகமே வெடிக்கும் அப்பா. கடும் போர்களும் மூளும் அப்பா. இவர் வெளிவந்து விட்டால் எல்லா துன்பங்களும் தானாய் தீரும் அப்பா. அந்த இனிய காலம் வருவது திண்ணம். இது விண்ணவர் ஆணையப்பா, இம்மண் மீது ஆணையப்பா என்கிறார் சித்தர். தென்னகம் என்று சொல்லக்கூடிய இந்த தென் தமிழ்நாட்டில் ஒரு நன்னிலம் என்ற ஆன்மீக தலம் என்று சொல்கிறார். அங்கு உள்ள தேவ அரவின் ஆலயம் அப்படி என்றால் நாகரை வழிபடும் கோவில் என்று எடுக்கலாம், இல்லை என்றால் சிவன் கோவிலாக இருக்கலாம். தினமும் நடு இரவு நேரங்களிலும் ஆழிவண்ணன் என்ற திருமாலின் அருளோடு அவ்வாலயத்தை சுற்றி நகர்வலம் வருவாராம் கல்கிநாதன். விண்ணிலிருந்து கீழே இறங்கி வந்து கல்கிநாதன் என்ற தேவ மைந்தனை குளிர்விக்க ஆயிரக்கணக்கான கந்தர்வர்கள் இவருடைய மனதில் குயில்களைப் போல பேசிக் கொண்டிருப்பார்களாம். இவருக்கு உறுதுணையாக இவரது குறிக்கோள் அடையும் நேரம் வரை துணை இருந்து அதன் பின் அந்த விண்ணவர்கள் மேல் உலகத்திற்கு சென்று விடுவார்களாம். இவரது வாலிப பருவத்தில் இவரோடு துணை இருந்து இவரது அழைப்பை ஏற்று கீழே வந்தவர்கள் இவருக்கு மகிழ்ச்சியை தர வந்தவர்கள் என்பது உண்மை. முன்பிறவியின் முன்வினை பயன் தீர இவரோடு இணைந்து இருந்து எப்பிறவி எடுத்தாலும் இவருக்கு கடன் படுபவர்தான் இந்த மண்ணுலகத்தார். இப்பிறவி முழுவதும் அவர்களை தொடர்வார்கள். அதற்கான பெரும் பேறு பெற்று அவர்கள் மோட்சம் அடைவார்கள் என்கிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் 10. இப்பாடலிலும் கல்கிநாதனுக்கு துன்பம் கொடுக்கின்ற தன்மைகளை குறிப்பிடுகிறார். கல்கிநாதனை அழிக்க நினைத்தால் அப்படி நினைப்பவர்கள் தான் அழிந்து போவார்கள். இவரை ஒழிக்க நினைப்பவர்கள் கொடு நோயால் பீடிக்கப்பட்டு மடிந்து போவார்கள் என்கிறார். தன்னை இணைக்க நினைத்து அவரை பின்பற்றுபவர்கள் மேலுலக மோட்ச பதவியை அடைவார்கள். இம்மண்ணுலகில் வீடற்று ஏழ்மை நிலையில் இருப்பவர்களுக்கு கல்கிநாதனே வீடாவார் என்கிறார். தங்களிடம் பணச்செல்வாக்கு இருக்கிறது என்று நீதியை கொன்று கொடுஞ்செயல் புரிபவர்களுக்கு மறுமை பிறப்பு மறுபடியும் கேடாகத்தான் அமையும் என்கிறார்.
வில் தோளுடை வேந்தன் நாமம் சொல்லி என்றால் ராமநாமம் சொல்லியும் ராம பக்தர்கள் என்று சொல்லியும் தென்னகத்தில் உள்ளவர்களுக்கு தொடர்ச்சியாக பல தொல்லைகளை கொடுப்பார்களாம். தென்பகுதி நாட்டில் தெருவெல்லாம் இரத்தக்கரைகள் படிய பிணங்கள் ஆங்காங்கே விழுந்து வன்முறை கும்பல்கள் இந்த பூமியை தன் வசப்படுத்திய படுத்திக் கொள்ள முயல அவர்களை பார்த்து இந்நாட்டு மக்கள் வெகுண்டு கொதித்து எழுவார்களாம். ஆனால் இங்குள்ள சிலரே பொன் பொருள் செல்வத்துக்கு பணத்துக்கு ஆசைப்பட்டு பழந்தமிழ் பண்பாட்டை பாழாக்குவதற்கு வடக்கர்களுக்கு ஒத்துழைப்பார்களாம். இப்பவிகள் தங்களுடைய தாய்மொழியை அழிப்பதற்கு முன்மொழிவது மூலம் தங்களுடைய வாரிசுகளுடைய வாழ்க்கையை இழப்பார்கள் என்கிறார் சித்தர். இங்குள்ள பண்பாட்டு சிகரமான பல நூல்களை, ஓலைச்சுவடிகளை, பல ஆதாரங்களை குப்பையிலே எரிய அழிக்க நேர்மையாளர்களால் முடியாது. ஆனால் அந்த கொடுஞ்செயல்களுக்கும் துணை செல்வார்களாம் இங்கு இருக்கின்ற சில துரோகிகள் என்கிறார் சித்தர். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே உதித்த ஆதி தமிழ் எங்கே? வெறும் 700 ஆண்டுகளே ஆன சிறுமொழியை அரசாட்சி செய்ய நினைக்கும் தரம் தாழ்ந்த செயல் எங்கே? வானவர்களே வாழ்த்துரைக்கும் செம்மொழியான தமிழ் மொழியை கீழடக்க யாரால் முடியும்? இருப்பினும் இந்த நிலத்தில் அந்த அவலமும் நடக்கும். இதனால் மொழிப்போர் மூண்டு பல உயிர்கள் தியாகம் செய்யப்படும் நிகழ்வு நடைபெறும் என்கிறார். இம்மொழி போரில் தமிழ் மாந்தர்கள் வீரத்தோடு போரிடுவார்கள் என்கிறார். தமிழ் இனத்து இரத்தம் வழிந்தோட வடநாட்டவர் இம்முற்றம் வந்தே முற்றுகையிடுவார்களாம். இப்போரை திறமையோடு கையாண்டு இறைவன் படைத்த மொழியாம் தமிழ் மொழியை திக்கெட்டும் மணம் பரப்ப ஒளி வீசும் சூரியனாய் எழுவான் கல்கிநாதர் என்கிறார். தமிழ் மொழியை உலகத்தார் அனைவரும் கொண்டாட பல வழிகளை வகுப்பான் என்கிறார். தனது இறையாட்சியில் இரத்த வெறி கொண்ட வேங்கையும் கூட மென்மையான மானை போன்ற தன்மையில் மாறிவிடுமாம். கூகை என்ற ஆந்தையும் கூட மகிழ்ச்சியின் சின்னமாம் குயிலை போன்று கூவ இலட்சியத்தையும் கொள்கையையும் வகைப்படுத்துவான் கல்கிநாதன். உலகில் பரந்து விரிந்து கிடக்கும் கடற்கரையின் நாடுகள் எதுவாயினும் அவைகள் எல்லாவற்றை விடவும் மிக பெரும் பேறு பெற்று மூவுலகமும் கொண்டாடும் முக்கடல் சங்கமிக்கும் உலகின் தென் திசையான தமிழகமே அந்த பெரும் பேறு பெறும் என்கிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம்.